Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 20-2-2024 மாசி 8 செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், எந்த ஊர் பயணம் வந்தாலும் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். புதிய ப்ராஜெக்ட் மற்றும் பண வரவுக்கு உண்டான அனுகூலம். சமூகத்தில் இருந்த நீண்ட நாட்களாக இருந்த இடைவெளிகள் குறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் காணப்பட்டிருந்த ஒரு பிரச்சனை நிரந்தர தீர்வு ஏற்படுவதற்குண்டான வழிவகை ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவதற்குண்டான அமைப்பு. டக்கென்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். வங்கி கடன்கள் உங்களுக்கு ஏற்றவாறு கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். சோம்பல் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயம் சாதகம். சுபகாரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி. பிள்ளைகள் விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். கையெழுத்திடுவதற்கு முன்பாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்திடுவது நன்மை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற பிரச்சனைகளில் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்த தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது வாங்குவது தைரியமாக செய்யலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். மன அழுத்தம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயம் நன்மை. விலை உயர்ந்த பொருட்களை கையாளக்கூடிய கடகராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருப்பது முக்கியம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற அமைப்பு மிகப்பெரிய ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக காணப்படுகிறது. உறவு முறையில் மட்டும் கோபதாபம் வேண்டாமே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் எல்லாம் டக்கென்று மாறுவது மிகப்பெரிய ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் ஏற்படும். வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு புது முயற்சி ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். ஏதாவது ஒரு பகையாக இருந்தாலும் சமாதான உடன்படிக்கை செய்வது வரக்கூடிய காலகட்டத்திற்கு நன்மை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் வாக்குவாதம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். எதிர்பார்க்காத விஷயத்திலிருந்து நல்ல செய்தி, ஆனந்தம் எல்லாம் காணப்படக்கூடிய அமைப்பு. திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்துவதற்குண்டான இனிமையான சூழ்நிலை. தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயங்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. அதே சமயம் செலவுகள் விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது மட்டும் முக்கியம். பணவரவில் நீங்கள் கவனமாக இல்லை என்றால் குழப்பம் காணப்படலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது மிக மிக முக்கியம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது முக்கியம். மன அழுத்தம் இல்லாமல் உங்களை தயார்படுத்தி வைத்துக் கொள்வது வரக்கூடிய காலகட்டத்தில் நன்மை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயம், உறவுகள் முறையில் சார்ந்த விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம் என்ற அமைப்பு காணப்படும். இடமாற்றத்திற்கு உண்டான நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாக காணப்படுகிறது. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தையும் மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். வெளியிடத்தில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தாலும் அதை யார் மூலியமாவது சமாதானம் செய்து கொள்ளுங்கள். வெளியாள்கள் மூலியமாக செய்யாமல் அவருக்கும் உங்களுக்கும் மீடியேட்டராக இருக்கக்கூடிய நல்ல தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் அவருக்கும் நட்பு இருக்கக்கூடிய இடத்தில் அதை முடித்து கொள்வது நன்மை தரும். புதிய அறிமுகங்கள் பெரும் குழப்பத்தையும் பெரும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி தரும். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தொழிலோ உத்தியோகமோ வியாபாரமோ படிப்போ பழைய கடன்களோ கொடுக்கல் வாங்கலிலோ குறைகள் காணப்படவில்லை. உறவுகள் மத்தியில் குழப்பத்தை வரவைத்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அந்த விஷயத்தில் விட்டு கொடுத்தால் மற்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.